பரத்வாஜ முனிவரும் குழந்தையை அவந்தி நகரிலேயே விட்டுவிட்டு மீண்டும் தன் தவத்தை தொடர்ந்தார். அந்த குழந்தையை பூமாதேவி எடுத்து அரவணைத்து வளர்த்து வந்தாள். குழந்தையின் மேனி அக்னி போல் செந்நிறமாக ஒளி வீசியதால் அக்குழந்தைக்கு அங்காரகன் என்று பெயர் சூட்டினாள். அந்த குழந்தைக்கு 7 வயது ஆனபோது பூமாதேவியிடம் அந்த குழந்தை, அம்மா, என்னுடைய அப்பா யார் என்று தெரிந்து கொள்ள எனக்கு ஆசையாக உள்ளது, என்னை என் தந்தையிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்டான். பூமாதேவியும் அக்குழந்தையை பரத்வாஜ முனிவரிடம் சென்று, முனிவரே, இவன்தான் தங்களது மகன், இவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினாள். முனிவரும் தன் மகனை பார்த்து அகமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு அவனை பல கலைகளிலும் சிறந்த வல்லவனாக வளர்த்து வந்தார். முனிவரிடம் அங்காரகன், தந்தையே, இவ்வுலகில் உள்ள எல்லா கலைகளிலும் நான் சிறந்து விளங்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்.